ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிடுங்க. நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பூந்தமல்லியில் அமைந்திருக்கும் பார்வையற்றோர் பள்ளியில் நடக்கும் கொடுமைகளை குறித்து அந்த பள்ளியில் படிக்கும் மாணவர் வீடியோவை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். செய்திகளுக்காக உங்கள் பிரேம். வீடியோவை பார்ப்போம்.
வணக்கம். நான் தமிழ்நாடு, நான் மெட்ராஸ் பூந்தமல்லி பிளைண்டு ஸ்கூலில் படிக்கிறேன். முதல்வர் ஐயா வணக்கம். இந்த ஹாஸ்டலில் வந்து ரொம்ப பிரச்சனை நடக்குது, ரொம்ப கொடுமை பண்ணுறாரு. மிஸ்டர் திருமுருகன் வார்டன், அவர் பேர் வார்டன், ரொம்ப கொடுமை பண்ணுறாரு. சாப்பாடு வந்ததுலாம் எங்களுக்கு ஒரு சதம் வச்சுட்டு 5% சாப்பாடு வீட்டுக்கு எடுத்துன்னு போயிடுறாரு. சிக்கன் கறி, பிரியாணி, அது இதுன்னு எல்லாமே வீட்டுக்கு எடுத்துன்னு போகிறாரு. வர டொனேஷன் டோனர் பூரா எடுத்துன்னு போயிடுறாரு. துணி கொடுத்ததெல்லாம் ட்ரெஸ்லாம் வெளிலேருந்து கொடுக்குறாங்க, அதில் கொஞ்சம் கொடுத்தது மீதி அவர் எடுத்துன்னு போயிடுறாரு. இதெல்லாம் கேட்டால் நீ என்ன கேட்கறது, நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் காலைல 6 மணிக்கு வரோம், நைட்டு 9 மணிக்கு போகிறோம், நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம், நாங்கள் எடுத்துன்னு தான் போவோம் அப்படின்னு கேட்குறாரு. ஃபஸ்ட் ரவுண்டு சாப்பாடு வைக்கிறாரு. ரெண்டாவது ரவுண்டு சாப்பாடு கேட்டால் இல்லை போ அவ்வளோதான் அளவு அப்படின்னு மிரட்டுறாரு. அடிக்க வராரு, தகாத வார்த்தை கெட்ட கெட்ட வார்த்தை பேசுகிறாரு, அப்படி தடவுறாரு, அப்படி நைஸ் பண்ணுறாரு. மீண்டும் வந்து ரொம்ப கொடுமை பண்ணுறாரு. இந்த கண்ணு தெரியாத ஓத்துலையா சார் அவர் பால் அடிக்கிறது, வாய் அடிக்கிறது, ஓத்து அடிக்கிறது, பசி கொடுமைங்க சார். நாங்கள் வந்து சாப்பிடவே இல்லாமல் நான் வந்து ஐடிஐ படிக்கிறோம் சார். நாங்கள் வந்து எங்கள் ஓத்துல அடிக்கிறாரு திருமுருகன் வார்டன், டைனிங்கில் திருமுருகன் வார்டன், டயானா டீச்சர், டயானா மேடம், இவங்க 2 பேர் தான் சார் இப்படி பண்ணுறாங்க. வர டோனரு கொஞ்சம் கொடுத்துட்டு மீதம் சார் நாங்கள் பிரின்ஸிபால்கிட்ட அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ, அட்ஜஸ்ட் பண்ணி பிரின்ஸிபாலை சொல்கிறாரு சார். நாங்கள் எத்தனை வாட்டி சார் பிரின்ஸிபால்கிட்ட போய் சொல்லிட்டு வரோம். நெடுஞ்சா நான் கொஞ்சம் சொல்கிறேன் நெடுஞ்சா புரிஞ்சுக்கோ அப்படின்றாரு. பிரின்ஸிபால் அவங்க பக்கம் தான் சப்போர்ட் இருக்கிறாரு சார் பிரின்ஸிபாலும். நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன், நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன், நான் ஸ்டேஷனுக்கு போகிறேன்னு இப்பயும் ஒரு மாதம் சொல்லி என் மூஞ்ச பாரு நெடுஞ்சா வேணாம், என் மூஞ்சி பாரு இப்படி தான் சொல்லி என்னை மடிக்க வச்சுன்னுக்கிறாரு. இது தங்கள் நடவடிக்கை எடுத்து திருமுருகன் திரு வார்டன், டைனிங் ஹாலில் வார்டன் பேர் திருமுருகன், அந்த டயானா லேடி, அந்த அம்மா, இவங்க 2 பேர் தான் ரொம்ப பிரச்சனை பண்ணி ரொம்ப ஊழல் பண்ணுறாங்க சார். ரொம்ப கொள்ளடிக்கிறாங்க. அதுவும் பண்ணுறாங்க சார். அவர் பாலேசின்ற மாதிரி பண்ணுறான் வார்டனு. கேட்டால் ஏய் போ வா, என்ன என்ன பண்ணுவ நீ, உன்னால் முடிஞ்சது போய் பாரு, என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது சார். வேணாம், முதல்ல ஒரு மாற்றுத்திறனாளி பதவியே முதல்வர்கிட்ட தான் இருக்குது, சிஎம் ஸ்டாலின் கிட்ட. வேணாம், உன்னை உடனே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு வர மாற்றிடுவேன்ற. ஏய் போடா, நீ எங்கே வேணாலும் போடா, என்னால் ஒன்றுமே வரணும். என்னை மெட்ரா சார் அடிக்க வரான் சார். நேற்று அப்படியே கண்ணீர் விட்டு அழுதுனே இருந்தேன் சார் நான். அப்புறம் தான் சார் இந்த புகாருக்கு முடிவு எடுத்தேன். கொஞ்சம் தங்கள் நடவடிக்கை எடுத்து அவனை என்னென்ன தீர நடவடிக்கை எடுத்து அவனை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுங்க, அவனோட வேலையை விட்டு தூக்குற ரிஜெக்ட் பண்ணுங்க சார் முதல்வர் ஐயா. என் நிலமை இன்னொரு மாற்றுத்திறனாளி கண் பார்வையற்றவனுக்கு யாருக்கும் இந்த நிலமை வரக்கூடாது சார். இந்த வயிற்று பொழப்பு தான் சார் நாங்கள் படித்து வாழ்கிறோம். Thank you, நன்றி ஐயா.